இறை இயேசுவில் பிரியமுள்ள மாதா தொலைக்காட்சியின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் ஆவலோடு பார்த்து கொண்டிருக்கிற அன்பு நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். இந்த நாள் முழுவதும் இறைவனின் உடனிருப்பை நீங்கள் உணர்ந்து வாழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இன்றும் ஓர் அருமையான சிந்தனையை தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். கடவுளால் படைக்கப்பட்ட நம் அனைவருக்குமே பலவிதமான கனவுகள் இருக்கின்றன. அந்த கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற துடிப்பும் ஆசையும் நமக்கு இருக்கிறது. அப்படி இருந்தால் மட்டும் போதாது, அதற்கான முயற்சியில் நாம் அன்றாடம் ஈடுபட வேண்டும். நாம் சிறு பிள்ளையாக இருக்கும் போது ஒரு விதமான குறிக்கோளோ கனவோ நமக்கு இருந்திருக்கலாம். இன்னும் சற்று முன்னேற்ற பாதையை நோக்கி நடை பயில்கிற போது நமது கனவுகள் வித்தியாசமானவைகளாக கூட இருக்கலாம். ஆனால் கனவுகளுக்கு சிந்தனை வடிவம் கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் நம்மை விட்டு நீங்காது இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டுமே நாம் தளர்ச்சியடையாது வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க முடியும். வாழ்க்கையில் வெற்றி பெற்ற அனைவருக்குமே ஒரு விதமான கனவு இருந்தது. அவர்கள் கண்ட கனவுகள்தான் வாழ்வின் உயரத்திற்கு அவர்களை இட்டுச் சென்றது. நமது கனவுகள் நிறைவேற பணம்தான் அவசியம் என்று நினைத்தோம் என்றால் அது தவறான கண்ணோட்டமாகத்தான் இருக்க முடியும். பணம் நமக்கு தேவையான ஒன்றுதான். ஆனால் சிறு வயது முதலே நாம் கற்றுக்கொள்ளும் உழைப்புதான் நம்மை உயர்ந்தவர்களாக்குகிறது. குறிக்கோளை நோக்கிய பாதைக்கு நம்மை அழைத்துச் செல்கிறது. எனவே அன்றாடம் உழைப்பை மூலதனமாக கொண்டு நமது வாழ்வு பயணத்தை தொடர்வோம். நம்மில் பலர் வசதி படைத்தவர்கள் மட்டும்தான் முன்னோக்கி செல்ல முடியும் என்ற தவறான கருத்தை கொண்டிருக்கிறோம். கனவு என்பது எல்லோருக்குமே பொதுவானது. எத்தனையோ மனிதர்கள் தங்களின் வசதியின்மையை ஒரு பொருட்டாக கருதாது தாங்கள் அடையவிருந்த குறிக்கோளிலே நிலைத்து நின்றார்கள் என்பதை நாம் நன்றாகவே அறிந்திருக்கிறோம். நாமும் நமது குறிக்கோளில் நிலைத்து நிற்போம். ஒரு கனவை நனவாக்கும் பொறுப்புணர்வை காட்டிலும் வேறு எந்த அபார சக்தியும் இந்த உலகத்தில் கிடையாது. அனைத்திலும் உறைந்துள்ள ஏதோ ஒரு சக்தியை கனவுகள் ஆதாரமாக கொண்டுள்ளன. கண்ணுக்கு புலப்படாத தெய்வீக சக்தியையும் கண்ணுக்கு தெரிகிற பொருளையும் ஒன்றிணைக்கும் வலுவான சக்தி கொண்டவை கனவுகள் என்கிறார் அப்துல் கலாம். ஏனெனில் கனவுகளின்றி வாழ்வு இல்லை என்பதை உணர்ந்து வாழ்வோம். மணிப்பூர் மாநிலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தார் மேரி கோம். அவருடைய குடும்பம் மிகவும் ஏழ்மை நிலையில் இருந்தது. பெற்றோர் விவசாயம் செய்து வாழ்ந்தனர். ஆனால் சிறுவயதிலிருந்தே மேரி கோம் ஒரு கனவு கொண்டிருந்தார்.
நான் ஒரு நாள் நாட்டை பிரதிநிதித்துவம் செய்ய வேண்டும். அதற்கு அவர் தேர்ந்தெடுத்த பாதை பாக்ஸிங். ஆனால் அப்போது அந்த விளையாட்டு பெண்களுக்கு பொருத்தமல்ல என்று பலர் கூறினர். கிராமத்தில் உள்ள சிலர் பெண் குழந்தை சண்டை விளையாட்டு விளையாடுவாளா என்று கேலி செய்தனர். ஆனால் மேரி கோம் புன்னகையுடன், நான் சண்டை போடவில்லை, என் கனவுக்காக போராடுகிறேன் என்று சொன்னார். தொடக்கத்தில் அவரிடம் பயிற்சி எடுப்பதற்கான நல்ல வசதி இல்லை. பழைய கையுறைகள் தான் அவருடைய ஆயுதம். ஆனாலும் அவர் விடாமுயற்சியுடன் செயல்பட்டார். ஒவ்வொரு தோல்வியையும் ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டார். தனது கனவு நனவாக இரவு பகலாக உழைத்த மேரி கோம் இறுதியில் 2002ஆம் ஆண்டில் முதல் முறையாக உலக பாக்ஸிங் சாம்பியன் பட்டத்தை வென்றார். பின்னர் தொடர்ந்து பல உலக பட்டங்களை வென்று மேக்னிபிஷியன்ட் மேரி என்று உலகம் முழுவதும் அறியப்பட்டார். மேரி கோம் திருமணம் ஆன பிறகும் தாயான பிறகும் தனது விளையாட்டை தொடர்ந்தார். உலகம் அவரிடம் இப்போது நிறுத்தலாம் என்ற போதும் அவர் சிரித்துக்கொண்டே சொன்னார், என் பிள்ளைகள் என்னை வலிமையாக இருக்க கற்றுக் கொடுக்கிறார்கள். அவர் ஒலிம்பிக் பதக்கம் வென்றபோது இந்தியாவே அவருக்காக கைதட்டியது. அவரின் வாழ்க்கை நமக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பிக்கிறது. துன்பம், ஏழ்மை, எதிர்ப்பு எதுவாக இருந்தாலும் முயற்சி இருந்தால் வெற்றி நிச்சயம் என்பதை உணர்ந்தவர்களாய் வாழ்வோம். அதுவே நம்மை வளர்ச்சியின் பாதைக்கு இட்டுச் செல்லும் என்பதையும் உணர்ந்து கொள்வோம். இன்றைய தினத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த நாள் முழுவதும் நாம் நமது கனவுகளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஆசையோடு வாழ்ந்தோமா என்று யோசித்து பார்ப்போம். மேலும் இந்த நாளில் நமது செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருந்தது என்று நம்மையே நாம் கேட்டு பார்ப்போம்.
இன்று நீங்கள் உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு மற்றவரை குறை கூறினீர்களா?
நாம் இன்று இப்படி இருப்பதற்கு நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடமே உள்ளது.
இன்று நீங்கள் நீதிக்காக போராடிய நேர்மையாளரை குற்றவாளி என தீர்ப்பளித்து செயல்பட்டீர்களா?
நேர்மையானவரை குற்றவாளி என தீர்ப்பளித்து கொலை செய்தீர்கள். ஆனால் அவர் உங்களை எதிர்த்து நிற்கவில்லை.
இன்று நாம் இறைவனுக்கு ஏற்புடைய செயல்களை செய்திருந்தாலும் சமயங்களில் இறைவனுக்கு எதிராகவும் செயல்பட்டு பாவத்தில் விழுந்திருப்போம். அத்தகைய தருணங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டு மனத்துயர் மன்றாட்டை ஜெபிப்போம்.
எல்லாம் வல்ல இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். ஆமேன்.
மனத்துயர் மன்றாட்டை ஜெபித்ததன் வழியாக இறைவனிடமிருந்து மன்னிப்பை பெற்றிருப்போம் என்ற நம்பிக்கையோடு இறை வேண்டலில் இணைவோம்.
இறைவா, இறைவா, எமக்கு துணை புரிய வாரும்.
ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும்.
ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
ஆண்டவரே, என் மன்றாட்டை கேட்டருளும். நீர் நம்பிக்கைக்கு உரியவராயிருப்பதால் உமது இரக்கத்திற்காக நான் எழுப்பும் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும். உமது நீதியின்படி எனக்கு பதில் தாரும். தண்டனை தீர்ப்புக்கு உம்மடியானை இழுக்காதேயும். ஏனெனில் உயிர் வாழ்வோர் எவரும் உமது திருமுன் நீதிமான் இல்லை.
எதிரி என்னை துரத்தினான், என்னை தரையிலிட்டு நசுக்கினான். என்றோ இறந்தொழிந்தவர்களைப் போல் என்னை இருட்டில் கிடக்கச் செய்தான். எனவே என்னுள்ளே என் மனம் ஒடுங்கிப் போயிற்று, என்னுள்ளம் எனக்குள் சோர்ந்து போயிற்று.
பண்டைய நாள்களை நான் நினைத்துக் கொள்கின்றேன். உம் செயல்கள் அனைத்தையும் குறித்து சிந்தனை செய்கின்றேன். உம் கைவினைகளைப் பற்றி ஆழ்ந்து சிந்திக்கின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை உயர்த்துகின்றேன். வறண்ட நிலம் நீருக்காக தவிப்பது போல் என் உயிர் உமக்காக தவிக்கின்றது.
ஆண்டவரே, விரைவாக எனக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என்னுள்ளம் உடைந்து விட்டது. என்னிடமிருந்து உம்முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். இல்லையெனில் படுகுழி செல்வோருள் ஒருவராக விடுவேன்.
உமது பேரன்பை வைகரையில் நான் கண்டடையச் செய்யும். ஏனெனில் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன். நான் நடக்க வேண்டிய அந்த வழியை எனக்கு காட்டியருளும். ஏனெனில் உம்மை நோக்கி என் உள்ளத்தை உயர்த்துகின்றேன்.
ஆண்டவரே, என் எதிரிகளிடமிருந்து என்னை விடுவித்தருளும். நான் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளேன். உம் திருவுள்ளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும். ஏனெனில் நீரே என் கடவுள். உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக.
ஆண்டவரே, உமது பெயரின் பொருட்டு என் உயிரை காத்தருளும். உமது நீதியின் பொருட்டு என்னை நெருக்கடியினின்று விடுவித்தருளும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
என்னிடம் இருந்து உமது முகத்தை மறைத்து கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
என்னிடமிருந்து உமது முகத்தை மறைத்துக் கொள்ளாதேயும். ஏனெனில் நான் உம்மீது நம்பிக்கை வைத்துள்ளேன்.
இறைவனின் உடனிருப்பு இந்த இரவு பொழுதிலும் நம்மை பாதுகாத்து வழி நடத்தும் என்ற நம்பிக்கையை இறை வேண்டலின் வழியாக பெற்றுக்கொண்ட நாம் இப்போது நாளைய வாசகங்களுக்கு செவிமடுப்போம்.
நாளைய திருப்பலி வாசகங்கள். முதல் வாசகம் திருத்தூதர் பவுல் ரோமையருக்கெழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை வார்த்தைகள் 12 முதல் 18 முடிய. பதிலுரைப்பாடல் திருப்பாடல்கள் அதிகாரம் 124, இறை வார்த்தைகள் 1 முதல் 8 முடிய. லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 39 முதல் 48 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: எந்த நேரத்தில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். நீங்களும் ஆயத்தமாய் இருங்கள். ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். அப்பொழுது பேதுரு, ஆண்டவரே, நீர் சொல்லும் இந்த உவமை எங்களுக்கா அல்லது எல்லாருக்குமா என்று கேட்டார். அதற்கு ஆண்டவர் கூறியது: தம் ஊழியருக்கு வேளாவேளை படியளக்க தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான வீட்டு பொறுப்பாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேறு பெற்றவர். அவரை தம் உடைமைக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உண்மையாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் அதே பணியாள் தன் தலைவர் வர காலந்தாழ்த்துவார் என தன் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு ஆண் பெண் பணியாளர்கள் அனைவரையும் அடிக்கவும் மயக்கமுற உண்ணவும் குடிக்கவும் தொடங்கினான் எனில், அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வந்து அவனை கொடுமையாக தண்டித்து நம்பிக்கை துரோகிகளுக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். தன் தலைவரின் விருப்பத்தை அறிந்திருந்தும் ஆயத்தமின்றியும் அவர் விருப்பப்படி செயல்படாமலும் இருக்கும் பணியாள் நன்றாய் அடிபடுவான். ஆனால் அவர் விருப்பத்தை அறியாமல் அடி வாங்க வேண்டிய முறையில் செயல்படுபவன் அவரது விருப்பத்தை அறியாமல் செயல்படுவதால் சிறிதே அடிபடுவான். மிகுதியாக கொடுக்கப்பட்டவரிடம் மிகுதியாகவே எதிர்பார்க்கப்படும். மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாம் ஒவ்வொருவரும் பொறுப்புடன் செயல்படவும் நம் வாழ்விலே நம் அன்பர் இயேசுவை பிரதிபலித்து வாழவும் அழைக்கப்படுகிறோம். என்றும் நம் அன்பர் இயேசுவின் குரலுக்கு செவிமடுத்து வாழ்வோம் என்ற சிந்தனையோடு சிமியோன் பாடலில் இணைவோம்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டன.
இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ரவேலுக்கு பெருமை.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியார்க்கும் மாட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
ஆண்டவரே, நாங்கள் விழித்திருக்கும் போது எங்களை காத்தருளும். நாங்கள் தூங்கும் போது எங்களை பாதுகாத்தருளும். இதனால் கிறிஸ்துவோடு விழித்திருந்து அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம். அவரோடு அமைதியில் இளைப்பாறுவோம்.
இறைவன் நம்மை ஒவ்வொரு நொடி பொழுதும் அற்புதமாய் வழிநடத்தி கொண்டிருப்பதை சிமியோன் பாடல் வழியாக உணர்ந்து செபித்த நாம் இப்போது நாளைய புனிதரை பற்றி பார்க்கலாம்.
அக்டோபர் 22. புனித இரண்டாம் யோவான் பவுல். போலந்து நாட்டிலுள்ள ஓடோவைஸ் நகரில் வாழ்ந்த கரோல் எமிலியா கசோரஸ்கா பெற்றோருக்கு கிபி 1920ஆம் ஆண்டு மே 18ஆம் நாள் பிறந்தார் இரண்டாம் யோவான் பவுல். கரோல் ஜோசப் ஒய்திவா என்ற இயற்பெயரினைக் கொண்ட இவர் சிறுவயது முதல் இறைபக்தியிலும் கல்வியிலும் சிறந்து விளங்கினார். கிபி 1939ஆம் ஆண்டு கல் குவாரியிலும் ரசாயன தொழிற்சாலையிலும் பணிபுரிந்த இவர் குருவாக விருப்பம் கொண்டு கிபி 1942ஆம் ஆண்டு குருமடத்தில் சேர்ந்து 1946ஆம் ஆண்டு குருத்துவ அருட்பொழிவு பெற்றார். இறையியலில் முனைவர் பட்டம் பெற்று கல்லூரிகளில் பேராசிரியராக பணிகளைச் செய்த அருட்தந்தை கரோல் ஜோசப் 1958ஆம் ஆண்டு செப்டம்பர் 28ஆம் நாள் குரோகோ மறைமாவட்டத்தின் துணை ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1964ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் நாள் பேராயராகவும், 1967ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் நாள் கர்தினாலாகவும் உயர்த்தப்பட்ட மேதகு கரோல் ஜோசப் ஒய்திவா 1978ஆம் ஆண்டு அக்டோபர் 16ஆம் நாள் திருச்சபையின் 264வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தன் பெயரினை இரண்டாம் யோவான் பவுல் என்று தேர்ந்து கொண்ட இவர் திருச்சபையில் ஆண்டவரின் பணிகளைச் செய்து கருக்கலைப்பு, சிசு கொலை, கருணைக் கொலை மற்றும் கருத்தடை சாதனங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். எல்லா மனிதருக்கும் பகுத்தறிவு கொண்ட ஆன்மா உண்டு, அவர்கள் அனைவரையும் கடவுள் தன் சாயலாக படைத்துள்ளார் என்று மொழிந்து அறநெறி பார்வையுடன் வாழ்ந்த திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் 1981ஆம் ஆண்டு மே 13ஆம் நாள் அக்ஸா என்பவரால் சுடப்பட்டு ஆண்டவரின் அருளால் உயிர் பிழைத்தார்.
தொழில்நுட்பத் துறையும் அறிவியல் துறையும் மனிதன் புரிந்துள்ள அளப்பரிய சாதனைகள். அது அவனது மனித மாண்பினை மதித்துப் போற்றுவதாக இருக்க வேண்டுமேயன்றி மனிதனை அடிமையாக்கிவிடக் கூடாது என்று கூறிய திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுல் 2005ஆம் ஆண்டு ஏப்ரல் 2ஆம் நாள் விண்ணகம் சென்றார். 26 வருடங்கள் 168 நாட்கள் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக இருந்து உலகில் உள்ள கத்தோலிக்க கிறிஸ்தவர்களை இறைவழியில் நடத்திய திருத்தந்தை இரண்டாம் யோவான் பவுலினை திருத்தந்தை பிரான்சிஸ் 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் 24ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித இரண்டாம் யோவான் பவுல் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் அருகில் இருப்போரை அன்பு செய்து அறநெறிகளோடு வாழ்ந்து ஆண்டவரின் ஆசீருக்காக ஜெபிப்போம்.
புனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையின் மூலம் இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்ந்தவர்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் நாமும் அவர்கள் வழியில் வாழ்ந்து இறை வழியில் பயணிப்போம் என்ற நம்பிக்கையோடு நாளைய தினம் நாம் சந்திக்கும் நபர்களிடத்தில் அன்பாக பேசுவோம்.
என் அன்பு சகோதரனே சகோதரியே, கடவுளுடைய மாபெரும் கிருபைகளை எண்ணி பார்ப்போம். இன்றைய நாளிலே காலையிலிருந்து இந்த நொடி வரை எவ்வளவு பெரிய காரியங்கள் எல்லாம் கடவுள் நமக்கு செய்திருக்கிறார். அந்த அற்புதமான ஆண்டவரை நாம் போற்றி புகழ்வோம். இந்த நாளிலே குறிப்பாக நம்பிக்கை வாழ்க்கைக்காக, நமது நம்பிக்கை ஆழப்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக நாம் உருக்கத்தோடு மன்றாடுவோமா? ஆண்டவரே இயேசுவே, இது வந்து அற்புதமான நம்பிக்கை என்ற மாபெரும் கொடைக்காய் உமக்கு நன்றி சொல்கிறோம். இந்த நம்பிக்கை வாழ்வுக்காக நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே இயேசுவே. நாங்கள் பல நேரங்களிலே நம்பிக்கை இழந்தவர்களாக, இந்த நம்பிக்கையை நாங்கள் வாழ்க்கைப்படுத்த மறந்தவர்களாக வாழ்ந்திருக்கிறோம். அதற்காக மனம் வருந்துகிறோம் ஆண்டவரே இயேசுவே. உமக்கிருந்த அதே மனநிலையை தாரும். எங்களது நம்பிக்கை இன்னும் ஆழப்படுத்தும் ஆண்டவரே. இந்த ஆழமான நம்பிக்கையை நாங்கள் பிறரோடு எங்களது வாழ்க்கையின் வழியாக, வார்த்தைகளின் வழியாக, செயல்பாடுகளின் வழியாக நாங்கள் வெளிப்படுத்தக்கூடிய, வாழ்ந்து காட்டக்கூடிய சக்தியை, தைரியத்தை, ஆவியாருடைய ஆற்றலை எங்களுக்கு தாரும். எங்கள் அன்பு அன்னையே, ஆரோக்கிய தாயே, எங்களுக்காக பரிந்து பேசுங்கள் அம்மா. இந்த ஜபங்களெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே உமது வல்லமையான திருநாமத்தின் வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமென். என்று வாழும் உயிருள்ள இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நாம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இந்த ஜெபத்தின் வழியாக இறை அருளும் ஆசியும் நம்மீது நிறைவாக பொழியப்பட்டிருப்பதை உணர்ந்திருப்போம். இறை ஆற்றலும் வல்லமையும் என்றும் நம்மில் தங்கும். அன்னை மரியாவும் நமக்கு உதவிகள் செய்வார் என்ற நம்பிக்கையோடு அவரின் துணை வேண்டி இந்த நிகழ்வை நிறைவு செய்யலாம். Good night.
வாழ்க அரசியே, தயை மிகு அன்னையே, வாழ்வே இனிமையே தஞ்சமே வாழ்க. தாயகம் இழந்த ஏவையின் மக்கள் தாயே என்றும்மை கூவி அழைத்தோ. கண்ணீர் கனவாய் நின்றும்மை நோக்கி கதறியே அழுதோம், பெருமூச்செறிந்தோம். ஆதலால் எமக்காய் பரிந்துரைப்பவரே, அன்புடன் எம்மை கடைக்கண் பாரீர். உம் திருவயிற்றின் கனியாம் இயேசுவை இம்மை வாழ்வின் இறுதியில் காட்டுவீர். கருணையின் உருவே, தாய்மையின் கனிவே, இனிமையின் அன்னை மரியா போற்றி. ஆமென்.